டயட்டா? இப்போ நிறைய நேம்டு டயட் வந்து ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கு. For example keto diet, plateau diet, G M diet, water diet, fruit diet, etcetera etcetera etcetera. So இப்போ நேம்டு டயட்டுங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேஷன் ஆகிடுச்சு ஆக்சுவலாக. ஸோ முன்னாடி இந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் புதுசாக ஜிம்முக்கு போகிறீங்க, அப்படி இல்லைன்னா புதுசாக ஒரு டயட்டை வந்து ஃபாலோ பண்ண போகிறீங்க, இதுக்கு முன்னாடி டயட்னா என்னன்னே தெரியாது அப்படின்னா ஃபஸ்ட்டு நேம்டு டயட்ஸ்குள்ளே போகாதீங்க. அது சில பேருக்கு ஒர்க் ஆகும், சில பேருக்கு ஒர்க் ஆகாது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு போர்ஷன் கண்ட்ரோல் டயட்டில் இருக்க ட்ரை பண்ணுங்கள். போர்ஷன் கண்ட்ரோல் டயட்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் காலையில் ஒரு நாலு இட்லி எடுக்கிறீங்க, அதை வந்து ரெண்டாக மாற்றுங்க. ஸோ அதுதான் போர்ஷன் கண்ட்ரோல் டயட். அதே மாதிரி தான் லஞ்சுக்கு ரைஸ் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதில் ஹாஃப் ரைஸ் எடுத்துகிட்டு நிறைய வெஜ்ஜீஸ், ப்ரோட்டீன் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து உங்களுக்கு போர்ஷன் கண்ட்ரோல் டயட். ஃபுட்டை மெஷர் பண்ணி சாப்பிட கற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எவ்வளோ கேலரிஸ் எடுக்கிறீங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஸோ அப்போ தான் வந்து நீங்கள் ட்ராக் பண்ண முடியும். அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு நீங்கள் உங்கள் கிச்சனில் வாங்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் வந்து weighing scale, food weighing scale. ஒரு டூ டுவெண்ட்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த ருபீஸ்க்குள்ளே தான் வரும் ஆக்சுவலாக. ஃபர்ஸ்ட் அதை வாங்கி வைங்க. ஒவ்வொரு ஃபுட்டையும் நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதை வந்து ஸ்கேல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. அப்போ தான் தெரியும் நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்க. ஸோ நீங்கள் ரேண்டமாக வந்து நான் இவ்வளோ சாப்பிட்டேன், இவ்வளோ சாப்பிட்றேன், இவ்வளோ தான் சாப்பிட்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கும் கணக்கு தெரியாது. நீங்கள் ட்ரைனர்ஸ் கிட்ட சொன்னீங்கனாலும் உங்களுக்கு புரியாது. ஸோ வந்து எல்லாத்தையுமே வந்து வெயிட் பண்ணி சாப்பிடுங்க. ஸோ அதுதான் உங்கள் எண்ட் ஆஃப் the டே ரிசல்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். ரொம்ப கிராஷ் டயட்குள்ளே போகாதீங்க எப்போவுமே, புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட்டு நீங்கள் இப்போ தான் வந்து ஒரு பிகினர் அப்படின்னா வந்து ஒரு மினிமல் டயட்டே உங்களுக்கு போதும். மற்றவங்க சொல்கிறாங்க, ஓகே இந்த இன்ஃப்ளூயன்சர் சொல்கிறாரு, அந்த இன்ஃப்ளூயன்சர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இவ்வளோ தான் சாப்பிடுவேன், நான் இவ்வளோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிராஷ் டயட்டாக போகாதீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது சொசைட்டியில். கேரளாவில் ஒரு பொண்ணு வெறும் ஃப்ரூட் மட்டுமே சாப்பிட்டு இறந்த கதையெல்லாம் இப்போ கேள்விப்படுறோம். So don't go for too crash diets. So ஓரளவுக்கு போர்ஷன் கண்ட்ரோல் டயட்டில் இருங்க, அது போதும். டயட் மட்டும் போதுமா? உங்களோட கோல் வெயிட் லாஸோ வெயிட் கெயினோ அதுக்கு டயட் மட்டும் போதும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாது. ஸோ உங்களோட ப்ராப்பர் ஸ்லீப், உங்களோட work outs, water intake, and then நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக வச்சுக்கிறீங்க உங்கள் லைஃப்பை அப்படிங்கிறத வச்சு கூட உங்களோட வந்து கோல்ஸ் வந்து கஷ்டமாகும் நீங்கள் ரீச் ஆகிறதுக்கு. இது எல்லாமே வந்து வைஸ் வர்ஸாக தான். இப்போ நீங்கள் பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணி டயட்லேயும் இல்லாமல் தூக்கமும் இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா வந்து எந்த ரிசல்ட்ஸும் வரப்போகிறதில்ல. அதே மாதிரி தான் நீங்கள் டயட்டில் இருந்துட்டு இங்கே ஒர்க் அவுட் பண்ணாமல் நான் பக்கா டயட்டில் இருக்கிறேன், நான் இவ்வளோ தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னீங்கனாலும் அங்கே ஒன்றும் ரிசல்ட் வரப்போகிறதில்ல. இது எல்லாமே சேர்ந்து நடக்கணும். தூக்கம், தண்ணி, சாப்பாடு, ஒர்க் அவுட், கன்சிஸ்டன்சி. இன்றைக்கி ஒரு நாள் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டோட கல்யாணம் இருக்குது, நாளைக்கு ஒரு நாள் நான் சீட் மீல், திரும்ப நாளான்னைக்கு திரும்ப வருவேன், திரும்ப அதுக்கு அடுத்த நாள் வந்து ஒரு சீட் மீல் இருக்குது, இது கன்சிஸ்டன்சி கிடையாது. ஸோ இதில் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வரவே வராது. ஸோ ஒரு கோல் செட் பண்ண போகிறீங்க, உங்களோட வெயிட் லாஸோ வெயிட் கெயினோ அப்படின்னா வந்து லாங் டேர்மாக செட் பண்ணுங்கள். ஷார்ட் டேர்மில் எதுவுமே பண்ணாதீங்க, எதுவும் ஒர்க்கும் ஆகாது. ஷார்ட் டேர்மில் எனக்கு வந்து இது நடக்கணும், ஷார்ட் டேர்மில் சிக்ஸ் பேக்ஸ் வைக்கணும், ஷார்ட் டேர்மில் அந்த பைசப்ஸ் டெவலப் பண்ணணும், தொப்பை குறைக்கணும், இதெல்லாம் ஷார்ட் டேர்மில் நடக்காது. ஸோ லாங் டேர்ம் ப்ராசஸ், அதுதான் கன்சிஸ்டன்சி. ஜிம் போக முடியல பட் டயட்டில் மட்டும் என்னால் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா at least move your body. So walking போங்க, அட்லீஸ்ட் ஒரு ten thousand steps every day. So அது கூட பெட்டராக தான் இருக்கும் உங்களுக்கு. எதுவுமே இல்லாததுக்கு so walking. So last thing, sleep. So இது எல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, பட் உங்களுக்கு ப்ராப்பராக தூக்கம் இல்லை அப்படின்னா எதுவுமே நடக்காது. ஏன்னா உங்களோட மசில் ரெக்கவரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்குறப்ப மட்டும்தான் நடக்கும். So you have to sleep properly. Thank you. See you next video.